சுனிதா பிறந்து வளர்ந்தது என அனைத்தும் ஒரு அமெரிக்கராக என்றாலும் அவரது தந்தையின் பூர்வீகம் நமது இந்தியா தாங்க. குஜராத்தின் மெக்சானா மாவட்டத்தில் உள்ள ஜுலாசன் கிராமத்தில் தான் சுனிதாவின் தந்தை தீபக் பாண்டியா பிறந்து வளர்ந்த இடம். விண்வெளி பயணங்களுக்கு பின்னரும் அந்த கிராமத்திற்கு ஓரிரு முறை சுனிதா வில்லியம்ஸ் வந்து சென்றிருப்பதாக கூறுகின்றனர் அங்குள்ள கிராமவாசிகள். சுனிதா தந்தையின் பூர்வீக வீடு சற்று பழுதடைந்த நிலையில் இன்னமும் அந்த கிராமத்துல தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அங்குள்ள பள்ளி நிகழ்ச்சியில் பங்கேற்று நன்கொடை அளித்த சுனிதா வில்லியம்ஸை நேரில் பார்த்து பேசும் வாய்ப்பு கிடைத்ததாக அவரது தூரத்து உறவினரான கிஷோர் பாண்டியா பிபிசியிடம் பகிர்ந்து கொண்டார். நான் சுனிதாவிடம் சென்று எனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் நான் உங்களின் சகோதரன் என்று கூறினேன். என்னுடன் கை குலுக்கிய சுனிதா, ஓ என்னுடைய சகோதரனா என கூறியதாக மகிழ்ச்சி தெரிவித்தார் கிஷோர் பாண்டியா. சுனிதா வில்லியம்ஸின் தந்தை தீபக் பாண்டியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மருத்துவ மேற்படிப்பிற்காக அமெரிக்கா சென்றார். அங்கு உர்சுலின் போனியை மணந்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுனிதா வில்லியம்ஸ் பிறந்தார். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி வீரராக துணிகர பயணங்களை மேற்கொண்டாலும் அவரது தொழில்முறை வாழ்க்கை கடற்படையில் தான் தொடங்கியது என்பதை குறிப்பிடுகின்றது பிரிட்டானிகா தகவல் களஞ்சியம். சுனிதா இந்திய தந்தைக்கும் சுலோவேனிய தாய்க்கும் ஓகையோவின் யூக்ளிட்டில் பிறந்தார். இவரது தந்தை தீபக் பாண்டியா குஜராத்தின் மெக்சானா மாவட்டத்தை சேர்ந்த இந்திய அமெரிக்க நரம்பியல் நிபுணர் ஆவார். அதே நேரத்தில் இவரது தாயார் உர்சுலினி போனி பாண்டியா சுலோவேனிய அமெரிக்கர் ஆவார். சுனிதா தனது இந்திய மற்றும் சுலோவேனிய பாரம்பரியத்தை கொண்டாடுவதற்காக சுலோவேனியா நாட்டின் தேசிய கொடி, பகவத்கீதை, பிள்ளையார் படம் மற்ற சில சமோசாக்கள் விண்வெளிக்கு கொண்டு சென்றாராங்க. அமெரிக்காவில் இவரது புனைப்பெயர் சுனி என்றும் சுலோனியாவில் சோன்கா எனவும் அறியப்படுகின்றதுங்க. சுனிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நீர்க்காம் உயர்நிலை பள்ளியில் பட்டமும் பெற்று தேர்ச்சியும் பெற்றாருங்க. அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்க கடற்படை அகாடமியிலிருந்து அறிவியல் இளங்கலை பட்டத்தை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மே மாதம் ஐக்கிய அமெரிக்க கடற்படையில் இளநிலை அதிகாரியாக பணிபுரியும் வாய்ப்பை சுனிதா பெற்றார். அடுத்ததாக கடற்படை விமானியாக பயிற்சி பெற்ற இவர் ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கப்பல் படை விமானியாக நியமிக்கப்பட்டார். கப்பல் படையின் சோதனை பைலட் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில் பட்டம் பெற்றார். ஒரு விமானியாக வளைகுடா போரிலும் பங்கேற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் மாதத்தில் புளோரிடாவை தாக்கிய ஆண்ட்ரூ சூறாவளி நிவாரண நடவடிக்கையிலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் நாசா விண்வெளி திட்டத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் முப்பதற்கு மேற்பட்ட விமான வகையில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட விமான நேரங்களில் பறந்துள்ளாருங்க.
பின்னர் சுனிதா வில்லியம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் கடற்படையிலிருந்து ஓய்வு பெற்றார். தனது வாழ்க்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஜான்சன் விண்வெளி மையத்தில் தனது விண்வெளி வீரர் பயிற்சியை தொடங்கினார். பதினான்காம் விண்வெளி பயண குழுவில் சேர டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி ஆறு அன்று டிஸ்கவரி விண்ணோட்டத்தின் மூலம் அனைத்துலக விண்வெளி நிலையத்திற்கு சுனிதா வில்லியம்ஸ் அனுப்பப்பட்டார். விண்வெளிக்கு சென்ற பிறகு தனது குதிரைவால் முடியை லாக்ஸ் ஆஃப் லவ் நிறுவனத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்தார். சக விண்வெளி வீரர் ஜோன் இக்ஜின் போதம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இவரது தலைமுடியையும் வெட்டினார். அது எஸ்டிஎஸ் நூத்தி பதினாறு குழுவினரால் மீண்டும் பூமிக்கு கொண்டு வரப்பட்டதுங்க. மூன்றாவது விண்வெளி நடைப்பயணத்தில் இவர் ஒன்பது நாட்களில் மூன்று விண்வெளி நடைப்பயணங்களை முடிக்க ஆறு மணி நாற்பது நிமிடங்கள் நிலையத்திற்கு வெளியே இருந்தாருங்க. ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி ஏழாம் அன்று விண்வெளியில் முதன் முதலில் மாரத்தானும் ஓடினாராங்க. நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடங்களில் இலக்கினை அடைந்தார். வில்லியம்ஸ் டெக்சாஸினை சார்ந்த பெடரல் மார்ஷலான மைக்கேல் ஜே வில்லியம்ஸை திருமணம் செய்து கொண்டாருங்க. இவர்கள் பல ஆண்டுகளாக தொழில் முறையில் பழக்கமானவர்கள். இவர்கள் டெக்சாஸின் புறநகர் ஆஸ்டனில் வசிக்கின்றனர். இத்தம்பதியருக்கு குழந்தைகள் இல்லாததால் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் வில்லியம்ஸ் அகமதாபாத்திலிருந்து ஒரு பெண்ணை தத்தெடுக்க விருப்பம் தெரிவித்தார். வில்லியம்ஸ் இந்து மதத்தை பின்பற்றி வராருங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் பகவத்கீதையின் பிரதியை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கும் எடுத்து சென்றாருங்க. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஏழு வில்லியம் சபர்மதி ஆசிரமத்திற்கும் அவரது பூர்வீக கிராமமான ஜுலாசனுக்கும் சென்றார். இவருக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் விஸ்வ பிரதிபா விருது உலக குஜராத்தி சமூகத்தினால் வழங்கப்பட்டது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்திய குடியுரிமை இல்லாமல் விருது பெறும் முதல் நபர் இவராவார். அக்டோபர் நாலு ரெண்டாயிரத்தி ஏழு அன்று வில்லியம்ஸை அமெரிக்கா தூதரக பள்ளியில் உரையாற்றிய பின்னர் இந்திய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கை சந்தித்தாருங்க. விண்வெளி வீரர் பணிக்காக தேர்வு செய்யப்பட்ட பொழுது சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்க விமானம் தாங்கி போர் கப்பலான யு எஸ் எஸ் சாய்பனில் பணியமர்த்தப்பட்டும் இருந்தாருங்க. நாசா இணையதளத்தில் உள்ள தரவுகளின்படி சுனிதா வில்லியம்ஸுக்கு விண்வெளி பயணத்திற்கான உடல் தகுதி மற்றும் மன வலிமைக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் வணிக ரீதியான விண்வெளி பயணங்களுக்கான முதல் விண்வெளி வீரராக சுனிதா வில்லியம்ஸ் அறிவிக்கப்பட்டார். இந்த திட்டத்தின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு பயணமானார். ஸ்டார்லைனர் விண்கலத்தின் தஸ்டர்களில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இக்குழு இன்றி விண்கலம் பூமிக்கு திரும்பியது. இதனால் வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே திட்டமிடப்பட்டிருந்த இந்த பயணம் ஒன்பது மாதங்களை கடந்திருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பது வயதான சுனிதா வில்லியம்ஸ் தமது விண்வெளி பயணத்தில் அனுபவத்தில் பல சாதனைகளையும் படைத்துள்ளாருங்க. எதிர்பாராத விதமாக கூடுதல் நாட்கள் தங்க நேர்ந்த போதிலும் அவர் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக நாசா கூறியது. இதைத் தொடர்ந்து எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் சுனிதா வில்லியம்ஸையும் பட்ச் வில்மோரையும் பூமிக்கு அழைத்து வர அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் அரசு முயற்சி செய்தது.
இதையடுத்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் என்ற விண்கலம் பால்கன் நைன் என்னும் ராக்கெட் மூலம் கடந்த சனிக்கிழமை விண்வெளிக்கு அனுப்பப்பட்டது. இந்த மீட்பு விண்கலத்தில் ரஷ்யாவை சேர்ந்த கிறிஸ் பெஸ்கோவ் உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்கள் சென்றுள்ளனர். இந்த நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரின் ஊதியம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நாசா விஞ்ஞானியான சுனிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவின் பொது அட்டவணையில் மிக அதிகம் ஊதியம் பெறும் ஜி எஸ் பதினைந்து என பிரிவின் கீழ் இருக்கின்றாருங்க. அந்த பிரிவின் கீழ் வரும் ஊழியர்களுக்கு ஆண்டு ஊதியம் என்பது ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அமெரிக்க டாலர்கள் முதல் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு அமெரிக்க டாலர்கள் ஆகுங்க. அதாவது இந்திய மதிப்பில் ஒன்னு புள்ளி பத்து கோடி முதல் ஒன்னு புள்ளி நாற்பது கோடி ஆகுங்க. இந்நிலையில் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியிருந்த காலகட்டத்திற்கும் சேர்ந்து சுனிதாவுக்கு சிறப்பு ஊதியமும் வழங்கப்படும் என முன்னாள் வீரர் கேடி கோல்மேன் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி பதினோரு காலகட்டத்தில் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாட்களுக்கு தங்கியிருந்த தனக்கு அறுநூத்தி முப்பத்தி ஆறு டாலர்கள் மட்டுமே வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருந்தார். அதாவது ஒரு நாளைக்கு நாலு டாலர்கள் வீதம் சுனிதா வில்லியம்ஸுக்கு இருநூத்தி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் சிறப்பு ஊதியமாக வழங்கப்படுமாங்க. சுனிதாவின் ஒன்பது மாத சம்பளம் மட்டுமே சிறப்பு ஊதியத்துடன் சேர்ந்து இந்திய மதிப்புல எண்பத்தி ரெண்டு லட்சம் முதல் ஒரு கோடி வரை பெறுவாருங்க. என்னதான் சுனிதா வில்லியம்ஸ் உலக புகழ்பெற்ற விண்வெளி வீரராக அறியப்பட்ட போதிலும் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை வெளிப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் ஆர்வம் காட்டியதில்லைங்க. ஒரு பெண்ணாக பிறந்து அவங்க செய்த சாதித்த விஷயம் ரொம்ப பெருசா இருக்குல்லங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Sponsored by BuyMote e shopping அப்ளிகேஷனுங்க. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, puja care, freshness and cleaners, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.